Oviya அவர்களுடைய பதிவுல நடிகை trisha வின் பிறந்தநாள் கொண்டாட்ட நிகழ்விற்கு அவங்க வீட்டுக்கு நீங்க போறீங்க. நடிகை keerthy suresh உடைய திருமண விழாவிற்கு தனி விமானத்துல போய் நீங்க பாக்குறீங்க. ஆனால் கரூர் துயர சம்பவத்துக்கு நீங்க போகல, மக்களை இங்க வர வைக்கிறீங்க. இதனுடைய இந்த பாசத்துடைய வேறுபாடு என்ன அப்படின்னு Oviya எழுதியதாக வந்திருக்கு சார்.
சார் நியாயமான கேள்வியா இல்லையா சார்? நீ ஏன் சார் ஓவியான்னு பார்க்குறீங்க? எல்லா மனிதர்களும் மக்கள்கிட்டயே மனசுக்குள்ள இருக்கிற கேள்வியா இல்லையா? எல்லா மனசுலையும்
இல்ல, ஓவியாக்கு என்ன அக்கறை?
சார் trisha வுக்கு வாயை தான் கொடுத்தாரு. அந்த மாதிரி கேட்டால் இது வாய்ப்புன்னு சொல்கிறாங்களோ அந்த இப்பு கரெக்டாக போடுங்கன்னு சொல்ல வந்தேன்.
தெய்வத்தை இழுத்து தெரு கொண்டு வராதீங்க.
அப்படிலாம் கிடையாது. அருகில் யார் இருக்கிறாங்களோ அவங்க தான் தெய்வம். இப்போதைக்கு யாருன்னு கேட்டிங்கன்னா அந்த ஒருத்தர் இருக்கிறான்ல, அவங்க மாமா ஒருத்தர் இருக்கிறத சார், இருக்கிறதானே சார் நான் பேசுகிறேன்.
வயசுக்கு தகுந்த ஒரு பேச்சு
Vijay வந்து கிட்டத்தட்ட எப்படி வந்து ஒரு கவர்ச்சி நடிகை மாதிரி ஏடிஎம்கே நடத்துது. கிட்டத்தட்ட கவர்ச்சி நடிகையவே ஆக்கிட்டாங்க.
Vijay அவர்களை.
ஆமாம், ஏன் அஜித் சொல்லவே இல்லை? ஏன் சொல்லுங்க?
ஏன்
செருப்பால் அடிப்பான், சொல்ல மாட்டாங்க சார். காரணம்னா அவன் நடந்துக்கிட்ட அந்த மாதிரி.
அப்ப Vijay செருப்பால் அடிக்கணும்ன்றீங்க?
ரூட் jagadeesh Vijay மகன் பொழந்தானா இல்லையா? பேச திராணி இருக்காடா அவனுக்காச்சும்?
நியாயமா?
எல்லா அரசியல் கட்சி தலைவர்களும் நல்லா புரிஞ்சுங்க. இந்த தருதலைங்க, இந்த டிவிக்கல இந்த ஊடகம் வச்சு நடத்த தருதலைங்கெல்லாம் சொல்கிறேன் உங்களுக்கெல்லாம். டேய், உங்களுக்கெல்லாம் வந்து
Oviya அவர்களுடைய பதிவுல நடிகை trisha வின் பிறந்தநாள் கொண்டாட்ட நிகழ்விற்கு அவங்க வீட்டுக்கு நீங்க போறீங்க. நடிகை keerthy suresh உடைய திருமண விழாவிற்கு தனி விமானத்துல போய் நீங்க பாக்குறீங்க. ஆனால் கரூர் துயர சம்பவத்துக்கு நீங்க போகல, மக்களை இங்க வர வைக்கிறீங்க. இதனுடைய இந்த பாசத்துடைய வேறுபாடு என்ன அப்படின்னு Oviya எழுதியதாக வந்திருக்கு சார்.
சார் நியாயமான கேள்வியா இல்லையா சார்? நீ ஏன் சார் ஓவியான்னு பார்க்குறீங்க? எல்லா மனிதர்களும் மக்கள்கிட்டயே மனசுக்குள்ளே இருக்கிற கேள்வியா இல்லையா? உங்கள் மனசுல இருக்குன்னு எனக்கு தெரியும். பட் இருந்தாலும் இங்கே நீங்கள் தொழில் தர்மத்துக்காக நீங்கள் சொல்ல முடியாது.
சரி, இல்ல ஓவியாக்கு என்ன அக்கறை சார்?
இதானே உண்மை. எல்லா மனசுலையும் இருக்கு சார்.
அதுதான் சார் பிரச்சனை.
ஓவியானா இந்த நாட்டோட பிரச்சனை தானே. நீங்கள் இன்னும் அந்த லீக்டு வீடியோலையும் இருக்கிறீங்களோ மைண்டில்?
ஐயோ, அப்படி எண்ணமே கிடையாது சார் எனக்கு.
சார் நடிகைனா உங்களுக்கு தான் அவ்வளோ வந்து இதுவாக இலக்காரமாக இருக்கா? நான் உங்களுக்கு
இல்ல, நான் ஏன் இந்த கேள்வி கேட்க வந்தேன் புரிஞ்சுங்க நீங்க. நான் கேள்வி முடிச்சிடுறேன்.
கேளுங்க, நல்லா புரியுது எனக்கு.
ஏன்னா ஆரம்ப காலங்கள்ல இல்ல சார்,
உங்களுடைய எண்ணங்கள், உங்களுடைய ஆசைகள், உங்களுடைய கவனங்கள் எங்கே இருக்குதுன்னு எனக்கு தெரியுது. சொல்லுங்கள்.
ஆரம்ப காலங்கள்ல திரு Vijay அவர்களுடைய வளர்ச்சிக்கு பெரும் காரணமாக இருந்தவர்கள் நடிகைகளும் கூட.
ஆ, யாரு? எந்த நடிகை? எந்த நடிகை?
பல நடிகைகள் ஆரம்ப காலத்துல இருப்பாங்க சார்.
இல்லை, எந்த நடிகை நீங்கள் சொல்லுங்கள் சார்.
நீங்க ஒண்ணு ஸ்ரீ மாமியார் சோப்படுறதெல்லாம் நான் சொல்ல சார்.
நீங்கள் பார்த்தீங்களா, அதுதான் ஸ்ரீவித்யாவும் இன்னும் சில கவர்ச்சி நடிகைகள் இருக்கிறாங்க.
நான் போல, நீங்க அங்கதான் வருவீங்கன்னு தெரியும். ஆமா,
கவர்ச்சி நடிகைகள் நான் சொல்லக்கூடியது இந்த உங்களுக்கு தெரியும் எனக்கு.
அது உண்மையான்னு கேட்கிறேன். அந்த ஆமா
இல்லை, அவங்க அந்த மாதிரியான நடிகைகள் தான் வளர்ச்சிக்குன்னு சொன்னீங்க பார்த்தீங்களா?
ஆமா,
வளர்ச்சிக்கு இவங்கெல்லாம் பெரிய ஸ்டாரான பிறகு
இல்ல அதுவே கூட இருந்தாங்களான்னு கேட்கங்க சார்.
அவன் இருந்தாங்கல்ல ஸ்ரீவித்யா.
இப்ப அதை
சார் இந்த காட்சிக்கு ஒத்துக்கணும்ல சார். இப்போ எஸ்எஸ்சி சொல்கிறாரு, வித்யா வந்து தம்பி வந்து முன்பக்கம் சவத்தை உடச்சி கையை உள்ளே விட்டு நீங்கள் பாத்ரூமில் வந்து நீங்கள் வந்து முதுகில் வந்து அங்கே கவனம் அங்கே போகுது இல்லை, இங்கே பாருங்கள் சோப் போடுற மாதிரி, ஏன்னா உங்கள் கவனம் அங்கே இருக்குது பார்க்குறேன்.
எங்க சார்
என்ன சோப் போடுற மாதிரி ஒரு சீனு சொன்னோன்னா ஸ்ரீவித்யா ஒத்துக்கணும்ல.
ஐயோ சார். கண்டிப்பா.
யாருங்கன்னு கேட்டீங்கன்னா என் மகன் தான் சொல்லியிருப்பார். என் மகனா என்ன, கதாநாயகன் வந்து சோப் போடுற அந்த காட்சி அப்படின்னு சொன்னோம், நீங்களே சொல்லுங்கள். அதே மாதிரி இந்த குத்தாட்டம் போடுற நடிகைகள்லாம் இருக்கிறாங்க, சில நடிகை உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன்.
ம். ஆமாம். ம்.
இந்த சர்மிளி, இந்த அப்புறம் அந்த சின்னத்தம்பி படத்தில் நடிப்பாங்களா, அந்த பேர்லாம் எனக்கு தெரியாது.
அந்த ஷர்மிளா, அந்த சங்கவி, அந்த மாதிரியான அவங்க. சரி சரி.
அவங்களாம் என்னுடைய மதிப்புக்குரியவங்க, சரிங்களா?
புஷ்பா அவர்கள்.
ஸோ குஷ்பு இல்லை, நான் சொல்கிறது கேட்டேன், சின்னத்தம்பி படத்தில் குஷ்பு சார், அங்கே டான்ஸ் ஆனது சொல்கிறேன் நான், அந்த கவர்ச்சி நடிகை சொல்கிறேன், பேர் தெரியாதனால சொல்கிறேன் எனக்கு.
சின்ன தம்பின்னு சொன்னீங்க. ஓகே ஓகே. சரி சரி சரி. கவர்ச்சி நடிகைகள். ம். சரி. ம்.
என்ன இவங்கெல்லாம் வந்து டான்ஸ் ஆடி இருப்பாங்க, உங்களுக்கு தெரியும், சரிங்களா?
ம்.
அது பாட்டெல்லாம் நான் சொல்ல வேணாம்னு பார்க்குறேன் இப்போ, ஏன்னா பாடினவங்களே யாருன்னு தெரியும் உங்களுக்கு, சொல்ல வேண்டாம்.
வேண்டாம் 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 சார். சார் இப்போ எப்போ பார்த்தாலும் குடும்பத்துக்கிட்டே போகாதீங்க சார்.
அப்போது இருங்க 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 சார், இருங்க சார், நான் அது இல்லை சார், இருக்கிற உண்மையை பேசி தான் புரியாதுல்ல, 2K கிட்ஸுக்கு யார் பாடினாங்கன்னு தெரியாதுல்ல. ஸோ இந்த மாதிரி நல்லா புரிஞ்சுங்க, கேளுங்க சார்.
அவருடைய தெய்வம் சார் அது. அவன் தெய்வத்தெல்லாம் எடுத்து தெய்வத்தை எடுத்து தெரு கொண்டு வராதீங்க.
சார் இருக்கட்டும் சார், நீங்கள் சார் அப்படிலாம் கிடையாது, நீங்கள் தெய்வம் கிடையாது. இங்கே யாரையும் வந்து பார்த்தீங்கன்னா Vijay பொறுத்த வரைக்கும் அருகில் யார் இருக்கிறாங்களோ அவங்க தான் தெய்வம். இப்போதைக்கு யாருன்னு கேட்டிங்கன்னா அந்த ஒருத்தர் இருக்கான்ல, அவங்க மாமா ஒருத்தர் கூட இருக்கான்ல, அவன் பேர் என்ன, இந்த jagadeesh பழனிசாமி.
மாமா jagadeesh ஜெகதீஷ்ன்னு சொல்லிட்டு போகலாம்
அவன் சார் மாமானா கெட்ட வார்த்தை கிடையாது சார். நீங்கள் Vijay ஏன் சார் Vijay நீங்கள் கொச்சைப்படுத்துறீங்க? Vijay கொச்சைப்படுத்துறீங்க நீங்கள். மாமான்றது கெட்ட வார்த்தை கிடையாது சார், அன்பான வார்த்தை சார் அது.
சரி. இதுக்கு வாங்க நடிகைகள். சரி. நடிகைகள்.
சார் ஸோ அப்படி இருக்கும்போது அந்த நடிகைக்கு தான் வளர்ச்சிக்கு உதவுனாங்க. இந்த நடிகைகள் எல்லாம் நீங்கள் சொல்லக்கூடிய இந்த trisha, keerthy suresh இவங்கெல்லாம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இவர் பெரிய ஸ்டார் ஆன பிறகு வந்து கூட சேர்ந்து நடித்தவங்க, அவ்வளோதான்.
அது இதை ஒரு trisha, keerthy suresh இவங்களுடைய வளர்ச்சிக்கு Vijay உதவுனாருன்னு புரிஞ்சுக்கலாமா?
keerthy suresh அப்படி ஒன்று சொல்லலாம், அவங்களுடைய வளர்ச்சிக்கு வந்து இவர் உதவுனாரு, அவன் வாய்ப்பு கொடுத்தாரு அப்படி சொல்லி, வாய்ப்புன்றது நல்லா அழுத்தமாக போடுங்க, சரிங்களா?
திரைப்படங்கள்ல வாய்ப்பு கொடுத்து. ம். வாய்ப்பு தான் சார்.
ஆமாம், வாய்ப்பு கொடுத்தாரு அப்படின்னு சொல்லிட்டு என்னன்னா சரி இல்லை சார் நீங்கள் சார் இல்லை சார் வாய் கொடுத்தாருன்னு சொன்னால் அப்படி இல்லை சார், வாய் கொடுத்தாருன்னா அது வேற ஆகிடும்.
ம். ஐயோயோ சார், சார் மூத்த பத்திரிகையாளர் சார், என்ன உட்கார வச்சு என்ன சார் வாய்ப்பு கொடுத்தாரு சார்.
ஏன்னா லிப்லாக்கில் வந்து சார் த்ரிஷாவுக்கு வாயை தான் கொடுத்தாரு, எங்கே கொடுத்தாரு? லிப்லாக் காட்சிக்கு. அந்த மாதிரி கேட்டால் இது வாய்ப்புன்னு சொல்கிறாங்களோ அந்த இப்பு கரெக்டாக போடுங்கன்னு சொல்ல வந்தேன். இருக்கிறத சார், இருக்கிறதானே சார் நான் பேசுகிறேன் சார், வயசு கரெக்டாக பேசிட்டு வரேன் நான் தான் கரெக்டாக பேசுகிறேன்.
சார் வயசுக்கு தகுந்த ஒரு பேச்சு வேண்டாமா சார்? என்ன சார் அது கீழே இறக்குங்க, அந்த சிம்பிளா இறக்குங்க.
இல்லை உங்களுடைய கவனங்கள்லாம் அங்கே ஸ்ரீவித்யா கிட்ட போகுது, புரியுங்களா சார்? உங்கள் ஜென்ரேஷன் நடிகை கிடையாது அவங்க. உங்கள் கவனம்லாம் trisha இருக்கணும்.
கிடையாது.
trisha கூட நான் நினைக்கிறேன் உங்களுக்கு ஆன்ட்டி மாதிரி வந்துடுவாங்க முறை, கரெக்டுங்களா?
ஐயோ சார், பார்க்குறவங்க கமெண்ட்ல என்னென்ன கொட்ட போறான் பாருங்க.
ஆமாம். இல்லை சார், இவங்க keerthy suresh சொன்னால் ஓரளவுக்கு சொல்ல முடியும்.
Oviya
Oviya வந்து உங்கள் ஜென்ரேஷனுக்கு வந்து
Oviya ஆர்மியே இருக்கு.
நீங்களே ஆரம்பிக்கலாம், நீங்களே ஆரம்பிக்கலாம்.
நானே சரி.
ஏன்னா அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்ன எதுக்கு சொல்
இல்லை சார், இப்போ நான் எனக்கு என்ன புரியலன்னா சார், இப்போ 2K kids இருக்காங்களா சார்? சார் வெளிப்படையாக கேட்குறேன் சார், 2K kids இன்னைக்கு இருக்காங்க.
கரெக்ட், ரைட் ரைட் ஓகே. ம்
2K கிட்ஸுக்கு வந்து ஒரு சந்தேகம் இருக்கு.
ம் ம் ம்
ஆரம்ப காலங்களில் எங்கள் அண்ணன் தமிழ்நாட்டுடைய அழகான தமிழ் மகன் இருக்கு, அழகிய தமிழ் மகனுடைய வளர்ச்சிக்கு ஆரம்ப காலங்கள்ல நடிகைகள் உதவுனார்களா?
ஓகே ஓகே. ம். இல்லை சார், நீங்கள் ஒரு ஒரு நிகழ்ச்சி நடத்துனாங்க.
இவர் திருப்பி என்ன பண்ணாரு? சரி,
இப்போ இல்லை, நீண்ட காலத்துக்கு முன்னாடி, நான் சொல்கிறதுக்கு ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி இருக்கணும்னு நினைக்கிறேன். 10 வருஷத்துக்கு முன்னாடி இருக்கணும். ஒரு நிகழ்ச்சி நடத்துனாங்க. அந்த நிகழ்ச்சி என்னன்னு கேட்டிங்கன்னா, இவரை வந்து அழகிய தமிழ் மகனாக காட்டணும் இல்லையா, அதுக்காக ஒரு நிகழ்ச்சி பண்ணாங்கன்னா, இவரோட கதாநாயகியை நடித்தவங்க அத்தனை பேரையும் மேடை ஏற்றுனாங்க விஜயோட சேர்த்து. அதான் அந்த நடிகைகள்லாம் இருக்கிறாங்கல்ல அந்த டைமில், இது இந்த சிம்ரன், அவங்க பூமிகா கிமிகா, இதெல்லாம் எனக்கு அதெல்லாம் தெரியாது, பேர் தெரியாது.
ஆமா சார். இன்னும் நெருக்கமா போனா பல பேர் இருக்காங்க.
என்ன இன்னும் ஒரு 10 நடிகையை வந்து மேடையை ஏற்றி ஒரு நிகழ்ச்சியை நடத்துனாங்க.
நடத்துனாங்க.
ஆமாம், இதெல்லாம் எதுக்குன்னு கேட்டிங்கன்னா ப்ரொமோஷனுக்காக தான்.
என்ன நடத்துனாங்க? என்ன நடந்தது அங்க?
என்னன்னு கேட்டால், இல்லை அதாக தான் வந்து விஜயோட சேர்ந்து நடித்த நடிகைகள் அப்படின்னு சொல்லிட்டு அந்த எல்லா நடிகைகளுமே கிட்டத்தட்ட ஒரு 10 நடிகைகள் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். மேடையை ஏற்றின நிகழ்ச்சியெலாம் நடந்தது. இவங்கெல்லாம் நான் சொல்றது என்னன்னா, விஜயோட வளர்ச்சிக்குன்னு சொன்னால் ஆரம்ப காலத்தில் Vijay படம் ஓடலை.
ஓடல
இப்போ எப்படி சார், இப்போ உதாரணத்துக்கு இப்படி எடுத்துங்க சார், உங்களுக்கு சரியாக புரியுற மாதிரி சொல்கிறேன்.
சார். இதுக்கே கோபப்படுவாங்க சார்.
இல்லை இப்போ உங்களுக்கு சரியாக புரியுற மாதிரி சொன்னாங்க, இப்படி சொன்னால் உங்களுக்கு கரெக்டாக புரியும். இப்போ அதிமுக வந்து சொல்கிறாரு, யார், ராஜேந்திர பால்கோவாஜி சொல்கிறாரு. இது அவர் என்ன சொல்கிறாருன்னா, நாங்கள் 150 சீட்டு, உங்கள் புரியறதுக்காக நான் சொல்கிறேன், 150 சீட்டு வந்து நாங்கள் வந்து அதிமுக வெல்லும், 220 வெல்லணும்னா Vijay எங்களோட கூட்டணி வைக்கணும்.
சரி, ம் ம் சரி, புரியுது. சரி,
ஏன் 220 வெல்லணும்னு சொன்னால் விஜயோட கூட்டணி வைக்கணும் சொல்கிறா? சொல்லுங்கள், ஏன் சொல்லுங்கள், ஏன் சொல்லுங்கள்?
எதனால
150 வெல்லுவோம், புரியுங்களா சார்? 70 சீட்டு வந்து பார்த்தீங்கன்னா Vijay எங்களோட கூட்டணி சொன்னால் நாங்கள் 220 வெல்லுவோன்றார். அது எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு திரைப்படத்தில், அது விசு படமே கூட எடுத்துங்களேன், குடும்ப படமாக கூட எடுத்துங்க, விசுவே அந்த ஃபார்முலா யூஸ் பண்ணுவார்.
எதனாலனா ம் ம் சம்சாரம் ஒரு மின்சாரம்.
என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு கவர்ச்சி சம்சாரம், எந்த படம் வேணா எடுத்துங்க, விசுவோட படமே எடுத்துங்களேன், உதாரணம் தானே சொல்கிறேன், ஏன்னா குடும்ப பாங்கான படம்னா அவரே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கவர்ச்சி நடனம் வந்து திடீர்னு விடுவார் உள்ள படத்தில் வரும்.
ம் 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 குடும்ப பாங்கான படம். ம் படத்தில் வரும். ஆமாம், திடீர்னு வரும்.
ஆமாம், வெற்றிக்கான ஃபார்முலா அது, புரியுதுங்களா?
ஆமாம், ஃபார்முலா.
அப்படிதான் ராஜேந்திர பால்கோவாஜி சொல்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா, 150 சீட்டு நாங்கள் வெல்வோம், 220 வெல்லணும்னு சொன்னால் ஒரு கவர்ச்சி கொஞ்சம் தேவை எங்களுக்கு.
ம் ம்
இப்போ புரியுதுங்களா?
புரியுது. சரி.
Vijay வந்து கிட்டத்தட்ட எப்படி வந்து ஒரு கவர்ச்சி நடிகை மாதிரி ஏடிஎம்கே நடத்துது.
சரி, அதுக்கும் சினிமாக்கும் என்ன சம்பந்தம்?
சார் நீங்கள் சொல்லலாம், என்ன சொல்லலாம் சார், நீங்கள் இப்படி சொல்லலாம், என்ன சொல்லலாம் கேட்டால், எங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஒரு பலம் வாய்ந்த கட்சிங்க, நாங்களும் பலம் இருக்குங்க, இரண்டு பலமும் சேர்ந்தாக்கா நம்ம இத்தனை சீட்டு வின் பண்ணாங்கன்னு சொல்கிறது வேற.
ம்
நாங்கள் தனியாக நின்னாலே நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அதிமுகவே 150, தனியாக இல்லை, அதிமுக 150 சீட்டு வின் பண்ணுறோம், 220 வெல்லணும்னா Vijay கூட வரணும்
ம் ம் ம்
அப்படியே சொல்லிட்டு இன்னொரு வார்த்தை சொல்கிறாங்க. அதுதான் இங்கே கவனிக்கணும்.
சரி, இதை வச்சு சினிமாவில் பயன்படுத்தினாரான்ற.
அப்படி இல்லை, இன்னொரு வார்த்தை சொல்கிறாங்க. என்ன சொல்கிறான்னு கேட்டினா, அப்போ தான் உங்களுக்கு பாதுகாப்பு.
சரிங்க சார். ம்
இது எப்படி இருப்பாரு, கிட்டத்தட்ட இதுதான் வந்து கிட்டத்தட்ட கவர்ச்சி நடிகையவே ஆக்கிட்டாங்க.
Vijay அவர்களை.
ஆமாம்,
ம் இல்லை, அது பயன்பட்டு தான் கேட்குறேன் சார்.
எதுக்கு இல்லைன்னா சார், இதுதான் சார் சார் வளர்ச்சிக்கு பயன்படுதல்.
விஜயோட வளர்ச்சிக்கு அது பயன்பட்டு தான் கேட்குறேன்.
நான் சொல்கிறது முழுக்க முழுக்க என்னன்னா, Vijay வந்து ஒரு என்ன சொல்றேன்னா வளர்ச்சிக்கு பயன்படு. நீங்கள் சொல்கிறீங்க, கேட்குறீங்களா ஒரு கேள்வி, வளர்ச்சி ஆரம்ப காலத்தில் Vijay வந்து இந்த கவர்ச்சி நடிகைகளை பயன்படுத்துறது அவர் வெற்றிக்கு.
ஆமாம், ஆரம்ப காலங்களில். ம்
இப்போ எப்படி அதிமுகன்னு எடுத்துங்க, Vijay தான் அதிமுக அன்னைக்கு வெற்றிக்கு வந்து பார்த்தீங்கன்னா கவர்ச்சி நடிகை தேவைப்படுறாங்க.
சரி. ம்.
அந்த படம் வெற்றி அடையிறதுக்கு, Vijay படம் வெற்றி அடையிறதுக்கு அந்த கவர்ச்சி நடிகை பயன்படுத்துகிறாங்க.
சரி.
அந்த மாதிரி தான் வந்து அந்த வளர்ச்சிக்கு உதவுனாங்க.
விஜய்க்கு உதவுனாங்க.
விஜயோட சினிமா பயணத்துக்கு அந்த கவர்ச்சி நடிகைகள் எப்படி பயன்பட்டாங்கன்றதுக்கு உதாரணத்துக்கு தான் அதிமுக இன்னைக்கு Vijay எதுக்காக கூப்பிட்றாங்கன்னு கேட்டால் ஒரு கவர்ச்சி நடிகை மாதிரி நினச்சி கூப்பிட்றாங்க.
இப்போ அன்னைக்கு பயன்பட்டாங்களா சார் கவர்ச்சி நடிகைகள் விஜயோடைய வெற்றி படங்களுக்கு உதவுனாங்கன்றீங்க இல்லையா?
ம் ஆமாம் ஆமாம்.
அன்னைக்கும் உங்களை மாதிரியான பத்திரிகையாளர்களாக இருந்திருப்பாங்க.
இல்லை சார், இப்போ நீங்கள் சார் நல்லா இது சார், நான் கிசுகிசு பத்திரிகையாளர் சார்.
அன்னைக்கு கிசுகிசுலாம் எழுதுறது உண்டா?
அதுக்குன்னு ஒரு 3 பேர் இருக்கலாம். இது அவனுக்கு தான் அந்த வேலை.
எழுதிருக்காங்க, எழுதிருப்பாங்க.
நம்ம கிசுகிசு பத்திரிகையாளர் கிடையாது.
அல்ல, அன்னைக்கு இருந்தவங்க எழுதியிருக்காங்களா?
அவனுங்க அன்னைக்கு ஆமாம் அன்னைக்கு சார் நான் தான் சொல்கிறேன்ல சார், நான் விஜயோட இப்படியெல்லாம் ஒரு காலகட்டத்தில் வந்து எழுதவே சொல்லுவாங்க சார், எழுதவே சொல்லுவாங்க சார், என்னை பற்றி பேசணும், என்னை பற்றி கொஞ்சம் பொருளை கிளப்பி விடுங்க, வதந்தி கிளப்பி விடுங்க, கிசு கிசு.
ஓ, இந்த நடிகையோடு எனக்கு தொடர்பு.
ஆமாம், வதந்திக்கு பேர் தானே சார். சார் வெளியில் நம்ம வதந்தின்னு சொல்கிறோம், சினிமாவில் கிசு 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 பத்திரிகையாளர் தான் இப்போ அரசியல் பேசிட்டு இருக்கிறானுங்க.
ம்.
அவனை நீ இப்படி ஆயிடுவ அப்படி ஆயிடுவான்ட்டு 3 பேர் உட்காந்து பேசுகிறாங்க, பார்க்கல நீங்கள் பரிணா அப்படி இல்லை சார், நல்லா புரிஞ்சுங்க.
பரிணாம வளர்ச்சி, அப்கிரேடு 2.2.
என்னன்னா Vijay இந்த கவர்ச்சி நடிகைகள் வந்து பயன்படுத்தி எப்படி முன்னேறினாரோ இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கான வந்து நீங்கள் கேட்குறீங்களா ஒரு கேள்வி, இந்த Oviya சொன்னதை வந்துடும்.
ம்.
Oviya கதைக்கு Oviya சொல்கிறாங்களா கேட்டால் அங்கே வந்து போகிறாரு, keerthy suresh வீட்டுக்கு போனார், அங்கே போனார், இங்கே போனார்.
ஆமாம், Oviya. ஆமாம், நம்ம எழுதி அங்கே வருவோம். ம்.
இன்னைக்கு சினிமாவில் கவர்ச்சி நடிகைகள் தேவையில்லை, அவங்களே பண்ணுறாங்க, கதாநாயகியே பண்ணுறாங்க.
ஏன் இன்னொரு சிலுக்குக்கு தேவையில்லை?
அதுதான் நான் சொல்கிறது புரியுங்களா?
கரெக்டா?
கதாநாயகி இப்போது Vijay படம் இன்னைக்கு ஒரு Vijay ஒரு படத்தை நடிக்கிறாருங்க, அது கவர்ச்சி நடிகைகள் தேவையில்லை சார். ஏன் ஏன் கதாநாயகியே பண்ணுறாங்க அந்த வேலையை?
ஏன் தேவையில்லை? அவங்களே போதும்.
ஆமாம், ஊ சொல்கிற மாமா, ஊ சொல்கிற மாமாலாம் வரலையே, பாட்டு பார்க்கலையா நீங்கள்?
இன்னொரு ஜெயமாலினி வேண்டாம், சிலுக்கு வேணாம்.
அதெல்லாம் யார்? அவங்களே பண்ணுறாங்க. கதாநாயகி தானே சார் சமந்தா சார்.
ஆனால் Vijay படத்தில் பண்ண முடியாதுல்ல சார்.
நான் ஏன் சார் இது சார் நீங்கள் குடும்பம் எது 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 நீங்கள் Vijay படம் பார்த்துருக்கீங்களா?
ஏன்னா Vijay படம் ஒரு குடும்ப பாங்கான படம், புரட்சிகரமான படம். Vijay படங்களை சொல்கிறேன், சர்க்கார் படம், துப்பாக்கி படம். சர்க்கார் பார்த்துருக்கேன் சார், சர்க்கார் பார்த்துருக்கேன், பார்த்துருக்கேன் சார்.
இல்லை நீங்கள் Vijay படம் பார்த்ததே இல்லையா? இல்லை Vijay படம் பார்த்ததே இல்லை நீங்கள் பார்த்துருக்கீங்களா இல்லையா சார்?
ஒரு விரல் புரட்சியின் பாட்டு பாடுவார்ல, அதெல்லாம் பார்த்துருக்கேன்.
எல்லாம் இருக்குது சார், முழுக்க முழுக்க. நீங்கள் வேற ஒன்று, எவ்வளோ டான்ஸ் இருக்குது, எவ்வளோ இருக்குது, நீங்கள் அதெல்லாம் பண்ணாதான் சார்.
எவ்வளோ நல்ல படம் இருக்கு சார். நடனம் வேற சார், அது கலை சார், கவர்ச்சிக்கும் அதுக்கும்.
சார் கலை சார், கவர்ச்சி சார். நீங்கள் இன்னும் கதாநாயகெல்லாம் அப்படியே இழுத்து போட்டு வந்து இப்போ ஒரு 18 கஜம் புடவை கட்டிட்டு வந்த மாதிரி பேசிட்டு இருக்கீங்க. நீங்கள் படம் பார்க்குறீங்களா இல்லை? Vijay படம் பார்த்துருக்கீங்களா?
பார்த்துருக்கேன் சார், பார்த்துருக்கேன், பார்த்துருக்கேன்.
இப்போ கூட போய் பாருங்கள் சார், அதாவது சன் டிவிலே போட்டுருக்குறாங்க இப்போல்லாம்.
ம். ஓ, நாங்கள் விஜயோட நடனத்தையே பார்ப்போம்.
அது வியாபாரம், அது வேற
ஆனால் நீங்கள் எதை பார்க்குறீங்க பாருங்க, உங்கள் கண் எங்கே இருக்குன்றதை பாருங்க.
சார். இங்கே நல்லா புரிஞ்சுங்க சார், ஒரு சினிமா பார்க்கும்போது நீங்கள் எல்லாத்தையும் பார்த்து தான் ஆகணும், எல்லாத்தையும் பார்த்து தான் ஆகணும்.
ம்.
இல்லைன்னா வேலைக்கு ஆகாதுன்றாங்க.
ம்.
அவர் இதுக்கு வேலைக்கு ஆக மாட்டாருங்க. ரொமான்டிக் சீன்லாம் அவர் வந்து செட் ஆக மாட்டேங்குங்க.
அப்படி போயிடும்.
இப்ப சினிமால அந்த மாதிரியான காட்சியெல்லாம் வர்றப்ப கதாநாயகிகள் முடிவு பண்ணுவாங்களா? Vijay முடிவு பண்ணுவாரா? இப்ப லிப்லாக் சீன் வந்து Vijay முடிவு பண்ணுவாரா?
ஏன் இப்போ நான் கேட்குறேன் சரி, இப்போ நான் கேட்குறேன், அந்த படத்தில் வந்து ஒரு வசனம் வைக்கிறாங்க.
ம்.
எந்த படத்தில்?
ஐயோ நினைச்சேன் சார், வந்துட்டீங்க.
லியோ படத்தில். இருங்க இருங்க, அந்த படத்தில் ஒரு வசனம் வைக்கிறாங்க. அந்த வசனம் வந்து பார்த்தீங்கன்னா பேச சொல்கிறாருன்னு வச்சுங்களேன், லோகேஷே பேச சொல்கிறேன்னு கேட்டீங்கன்னா, என்னங்க நீங்கள் இந்த படத்தை வசனம் பேசினா நானே என்னை திட்டிக்கிற மாதிரி இருக்குங்க, சொல்லணுமா வேண்டாமா சார்?
நிச்சயம் சொல்லணும்.
நீங்கள் ஒரு வில்லனை திட்டுறதா இருந்தால் கூட இந்த வார்த்தையை சொல்லி திட்டணும் சார் சொன்னான்னா, அடிப்படை அறிவு உள்ளவன், நீங்கள் சொல்கிற மாதிரி தாய்ப்பாசம் உள்ளவன், இந்த இடத்துல இந்த வசனம் தேவையா சார், இதை அவாய்ட் பண்ணுங்க சொல்லணுமா வேணாமா சார்?
சரி. ம் ம். தேட்டரில் மியூட் போட்டாங்க சார்.
மியூட் போட்டோன்னு அந்த வார்த்தை வந்து பார்த்தீங்கன்னா சென்சாரில் இருக்கிற என்ன சார் நினைப்பாங்க 10 பேர், நயா இது இது நீங்கள் வில்லனை சொன்னால் கூட தப்பு சார், இன்னொரு மனிதனை சொன்னாலும் தப்பு சார், அந்த கதைப்படி யார் சொன்னாலும் தப்பு சார், அதில் உன்ன நீயே சொல்லிக்கிற
யார் யார் சொன்னாலும் தப்பு. அவரை சொல்ல சார், அவர் லியோவை சொல்றாரு படத்துல.
சார். லியோ சொன்னாலும் யார் சொன்னா அது ஃபேக்கு தானே அது. எப்படி நீ இப்படி கூட நடிப்பாங்களா யாராச்சும்? அவன் சொன்னாலும் அறிவு வேணா, லோகேஷ் சொன்னாலும் இவனுக்கு அறிவு வேணா, இவனுக்கு அவன் வந்து ஒரு டைரக்டராக இருந்தால் கூட உனக்கு அறிவு வேணா, ஏ இந்த சீனை எடியா, இந்த வசனம் நான் பேச மாட்டேன், நான் வேற வந்து அரசியல் கட்சி தொடங்கி நான் பெரிய தலைவன் நான் போகிறேன், இது எடியா சொல்லணுமா? நான் கேட்குறேன், அந்த லிப்லாஸ்டிக் கண்டிப்பாக வேணுமா நான் அந்த படத்தில்? இப்போ புரியுதுங்களா? எம்ஜிஆர் இருக்கு இப்போ இருப்பா இப்போ சார் ஒன்றுமே இல்லை சார்.
லோகேஷ் ஆசைப்பட்டாரு, Vijay பண்ணாரு சார். யார் ஆசைப்பட்டிருப்பா? லோகேஷ் ஆசைப்பட்டிருப்பாரு.
எங்கள் அண்ணன் ஒன்றுமே இல்லை, பம்பரம் தான் விட்டார் விஜயகாந்த்.
சின்ன கவுண்டர்ல,
அதையே பேசியிருந்தானுங்க அரசியல் கட்சி ஆரம்பித்தவருக்கு தெரியுமா? சுகன்யா வந்து தொப்புல வந்து பம்பரம் விட்டாரு, பம்பரம் விட்டாரு, பம்பரம் விட்டாரு, வெறும் பம்பரம் தான் சார் விட்டாரு.
சின்ன கவுண்டர்.
புரியுதுங்களா? அது உனக்கு சார் இப்போ புரியுதுங்களா சார்?
அதை யார் விரும்புறான்ற? Vijay விரும்புவாரா இல்ல டைரக்டர் விரும்புறாரா?
சார் ஒரு அரசியல் பாரு புரியுதுங்களா? ஒரு அரசியல் கட்சி தொடங்கி எதிர்காலத்தை மக்கள்கிட்ட நீங்கள் செய்யும் போது உங்களை மதிக்கணும்ல சார். அதுக்காக நீங்கள் என்ன சொன்னோம், இந்த காட்சி வேண்டாங்க, கதாநாயகியை விருப்பப்பட்டிருந்தா கூட அந்த காட்சி வேண்டான்னு சொல்லணும். சொல்லணுமா வேணாமா ஏன் சொல்லணும் சார்.
ஏன் சொல்லணும்ன்ற? கிடைத்த வாய்ப்பை ஏன்
சார் இதுதான் சார், சார் எம்ஜிஆர், அதான் எம்ஜிஆர். எம்ஜிஆர் நீங்கள் சொல்ல முடியுமா ஏதாவது இந்த மாதிரி ஒரு காட்சியை? நீங்கள் சொல்லுங்க பார்க்கலாம். எம்ஜிஆர் காலத்தில் லிப்லாக் இருந்தா இல்லையான்றது வேற விஷயம் சார். காதல் காட்சியில் கூட பார்த்தீங்கன்னா அந்த கண்ணியம், இப்போ புரியுதுங்களா?
ஒரு கண்ணியத்தோட இருப்பாங்க. ஆமா,
கண்ணியன்றவர் அந்த கண்ணியத்தை கடைப்பிடிக்கணும்ல நீங்கள். அதை விட்டுட்டு வந்து பார்த்தீங்கன்னா அந்த லிப்லாக் காட்சியில் நடிச்சுக்கிட்டு அதை தாண்டி 50வது பிறந்த நாளுக்கு trisha வந்து லவ் ஃபார் எவர் எடுத்து அனுப்ப உங்களுக்கு வேணுமா? ஒரு போட்டோவை போட்டுட்டு லவ் ஃபார் சார் சார் என்றென்றும் காதல்னா லவ் ஃபார் எவர்னா என்ன?
ஒரு அண்ணனுக்கு அண்ணன் மீது தங்கைக்கு இருக்கக்கூடிய ஒரு பாசம்,
என்றென்றும் காதல்.
என்றென்றும் காதல் அண்ணன் மீது.
நான் சார் ஒன்று நல்லா புரிஞ்சுங்க சார், அன்புனா வேற, காதல்னா வேற சார். அன்புனா வேற, காதல்னா வேற. நீங்கள் ஆங்கிலத்தில் வந்து ஒரு சார் நான் திரும்ப சார் இருக்க நான் கேட்கறது இன்னொருத்தருடைய கணவன், இன்னொரு பெண்ணோட கணவன், இதை நம்ம செய்தோம்னா இதுதான் சார் நமக்கு ஆறாத அறிவு.
இருக்கக்கூடாதா? இருக்கக்கூடாதான்ற
இவர் வர ஒரு அரசியல் கட்சி தலைவராக வராரு, மாறிட்டு இருக்கிறாரு. இந்த இடத்துல நான் கேட்டேன்னா ஏன் இன்னொரு நடிகருக்கு ஏன் சொல்லவே இல்லை லவ் ஃபார் எவர்? எல்லாருக்கும் சொன்னல, அஜித்துக்கு சொல்லலாமா? ஏன் அஜித் சொல்லவே இல்லை? ஏன் சொல்லுங்க?
ஏன்?
செருப்பால் அடிப்பான்.
யாரு?
யார் சொல்கிறாங்களோ அவங்கள.
அஜித்.
ஆமாம், செருப்போடு அடி சார்.
trisha சொன்னாலும்
கண்டிப்பாக சொல்ல மாட்டாங்க சார். காரணம்னா அவன் நடந்துக்கிறது அந்த மாதிரி.
அப்போ Vijay செருப்பால் அடிக்கணுன்றீங்களா?
அடிச்சிருக்கணும், அடிச்சிருக்கணும், அடிச்சிருக்கணும் சார்.
உறவு பிரிஞ்சிருமே சார்.
சார் உறவு பிரியுது கிரியுது. இன்னொரு பெண்ணோட கணவன் சார் அவன் நாட்டை ஆளத்துக்கு தயாராகிட்டு இருக்கிறான். நீங்கள் எப்படி சொல்லுவீங்க அந்த வார்த்தை? இதை சொன்னால் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வந்து அந்த அந்த சார் குடும்பத்தை யார் யார் கவலைப்படலன்னு யார் சொன்னது?
அவங்க குடும்பத்தில் இருக்கவங்களே கவலைப்படலையே சார். மகனும் மனைவியும் கவலைப்படலை. யாரு கவலைப்பட்டாங்க?
யார் சொன்னது?
மகன் கவலைப்பட்டாரா?
இல்லை இல்லை, யார் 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 யாரு மகன் கவலைப்பட்டு தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு கட்டத்துக்கு மேலே அவனை jagadeesh சட்டையை பிடிச்சி அடிக்க போனான்.
மகன் கவலைப்பட்டாரா? மகன் கவலைப்பட்டாரா? சரி, மனைவி அவங்க கவனிட்டுக்கலையே.
இது சார் இதெல்லாம் வந்து வந்து உட்காந்து பேசிட்டு இருப்பாங்களா? நான் கவலைப்படுறேன். அறிவு வேணும், சொல்கிறவங்க அறிவு வேணுன்ற நான் முதல்ல சொல்கிறவங்க அறிவு வேணும் சார். சார் நல்லா தெரியுது சார், தேவையற்ற ஒரு வதந்தி வருதுன்னு கேட்டால் இந்த நாட்டை ஆளக்கூடிய தலைவனாக உருவாகிட்டு இருக்கிறான். அவனுக்கு நம்ம இந்த மாதிரியான வார்த்தைகள் நம்ம போட்டோம்னா அந்த இடத்துல அவனுக்கு சங்கடத்தை ஏற்படுத்தும், அவன் கெரியர் ஸ்பாயில் ஆகும். அப்போ அவாய்ட் பண்ணி ஒதுங்கி போகிறவங்க தான் சரியான பெண். அது யார் யார் வேணா இருக்கட்டும், யார் வேணா இருக்கட்டும்.
trisha வை சொல்றீங்க. இப்போ Oviya சரியான பெண்ணா சார்?
அவங்க சார் நான் சார் சொன்ன சப்ஜெக்ட் சார், சொன்ன சப்ஜெக்ட் வரைக்கும் பாருங்க சார்.
Oviya க்கு என்ன Vijay மேல காண்டுன்னு கேட்குறாங்களே சார்.
நீங்கள் சொன்ன சப்ஜெக்ட் வரைக்கும் பாருங்க.
கரெக்ட்.
அந்த பெண் சொல்கிறது கரெக்டு.
நாளைக்கு வாய்ப்பு கிடைக்காதுல்ல சார்.
பொங்கல் விழா எங்கே நடந்தது தெரியுமா உங்களுக்கு? எங்கே நடந்தது சொல்லுங்களா? பொங்கல் விழாவில் கலந்துட்டாங்க. பொங்கலுக்கு keerthy சுரேஷுக்கும் சம்மந்தம் இல்லை. ஓணம் தான் கொண்டாடணும் நியாயமாக keerthy suresh. சரி போட்டோம். பொங்கல் எங்கே கொண்டாடினாங்க தெரியுமா? தெரியுமா? ஜெகதீஷோட ஆஃபீஸ் பொங்கல் விழா.
பொங்கல் விழாவை பொங்கல் வச்சு கொண்டாடி இருக்காங்க.
அங்கே பொங்கல் வைக்கும்போது இவர் போய் பொங்கினார். அங்கே யார் இவர் போய் பொங்கல் வச்சார்.
பொங்கல் வச்சிருக்காரு Vijay அவர்கள்.
அந்த காட்சி வேணா எடுத்து அனுப்புகிறேன் உங்களுக்கு பாருங்கள்.
இருக்கு, நான் பார்த்த போட்டோ பார்த்தோம்.
ரெண்டு பேரும் பொங்கினாங்க பார்த்தீங்கல்ல.
ம் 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 பொங்க வச்சாரு, பொங்கல் வச்சாரு.
ரெண்டு பேரும் இவர் பொங்கினார், அதுக்கப்புறம் அவங்க இவரை பார்த்து பொங்கினாங்க பார்த்தீங்கல்ல.
பொங்கல் தானே சொல்றீங்க?
இந்த ரெண்டு பொங்குறதையும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து குடும்பத்தில் இருக்கவங்க பார்த்தாங்கன்னா என்ன நடக்கும் சார்? இங்கே ஒரு விஷயம் நல்லா இங்கே பாருங்க, ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுங்க.
பொங்கல் பொங்குவது தானே பொங்கல். ம்
நீங்கள் என்னை ரொம்ப ட்ரிகர் பண்ணிட்டேன்னு நான் சொல்வேன்.
இல்லை சார், ரொம்ப நியாயமா.
எல்லா அரசியல் கட்சி தலைவர்களும் நல்லா புரிஞ்சுங்க.
ம்
இந்த தருதலைங்க, இந்த டிவிக்கில் இந்த ஊடகம் வச்சு நடத்த தருதலைங்கெல்லாம் சொல்கிறேன். உங்களுக்கெல்லாம் டேய், உங்களுக்கெல்லாம் வந்து அவன் முதலமைச்சர் ஆகணும், உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 40,000 வந்து வியூஸ் வரணும், உங்களுக்கு அதான் கவலை. உங்களுக்கு குடும்பத்தை பற்றி, குடும்பம் என்ன கதியானாலும் உங்களுக்கு அதை பற்றி கவலையே கிடையாது. நான் சொல்கிறேன் பார்த்தீங்கன்னா, நான் சராசரியாக நான் சொல்கிறேன், எந்த குடும்பம் கிடக்கூடாதுன்னு நினைக்கிறேன் நான். சொல்கிறேன் கேட்டேன், ஒரு அரசியல் கட்சி தலைவர், எந்த அரசியல் கட்சி வேணாலும் நீங்கள் எடுங்க, தமிழ்நாட்டை எடுங்க, இந்தியாவில் எடுங்க, ஒரு அரசியல் கட்சி தொடங்கும் போது பார்த்தீங்கன்னா அங்கே அந்த குடும்பம் இருக்கும், குடும்பம் இருக்கும். நீங்கள் யார் வேணால் உதாரணத்துக்கு எடுங்க. நீங்கள் உடனே சொல்லுங்க, அண்ணன் திருமாவளவன் கேட்டான், திருமாவளவன் கல்யாணம் பண்ணாமல் இருக்கலாம், ஆனால் குடும்பம் இருந்துச்சு.
அவர் வேற
சசிகலா தலைமை இருக்கும், பொதுவாக தலைமை இருக்கும்போது சசிகலா குடும்பம், சரி ஜெயலலிதா குடும்பம் இல்லாமல் இருக்கலாம், ஆனால் தன் குடும்பமாக நேசிச்ச சசிகலா குடும்பம் இருந்துச்சு.
ஒரு நம்ம 3 பேர் கூட இருந்தாங்க. நடராஜன் கூட ஒரு குடும்பம் இருக்கும், குடும்ப உறவு இருக்கும்.
இப்படி நீங்க யாரை வேணா எடுத்துங்க, எக்ஸப்ட் Vijay.
சரி,
கட்சி நீங்க அறிவிக்கிறீங்க, ஒரு அறிக்கையில் அறிவிக்கிறீங்க, கொடி அறிவிப்பு நிகழ்ச்சியில் கூட பார்த்தீங்கன்னா அம்மா அப்பா கஷ்டப்பட்டு வர வைக்கிறான் ஜான் ஆரோக்கியசாமி, எனக்கு தெரியும் அது.
அப்பா வர வைக்கிறதுக்கேவா சார்?
ஆமாம் சார், நான் தான் சார் சொன்னேன், சொன்னதே நான் தான். இதில் பெருமைக்கிறவங்களாம் ஒன்றும் கிடையாது. எப்படியாவது குடும்பத்தை வர கேட்டேன், இல்லை அம்மா அப்பா வர வைக்க முடிச்சா அவங்க குடும்பத்தை வர வைக்க முடியலன்னு சொன்னேன். ஜான் தெரியல, அம்மா அப்பா வந்தாங்க சார், அம்மா அப்பா வர வச்சாரு.
ஏன் வருத்தப்பட்டார் அப்பா? சரி, வர வச்சாரு.
ஜான் தான் வர வச்சான். அப்போ கூட கூப்பிட்ற ஐடியா கிடையாது, கிடையாது, விருப்பப்பட்டது கட்டமாக ஜான் தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கட்டாயம் வந்தாகணும்.
அவங்களா விருப்பப்பட்டு வரல, விருப்பப்பட்டு அவங்க வரல.
ஏன் தேவையில்லாமல் ட்ரோல் ஆகுது சார், அம்மா அப்பாவே ஒதுக்குறங்கிற ட்ரோல் ஆகுது.
ஏன்?
நியாயமாக அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா விஜயோட குடும்பமும் இருக்கணும்.
இவரை வளர்த்த ஆளாக்குனது அப்பா தானே சார்.
குடும்பம்னா விஜயோட குடும்பம் அடுத்த அப்பா அம்மா தான் சார். அவங்களும் ரெண்டாவது வருஷம் தான் உட்காந்துருந்தாங்க. முதல் வருஷம் யார் உட்காந்துருந்தான்? மாமாக்க தான் உட்காந்தானுங்க முதல் வரிசையில். உண்மை தானே? அம்மா அப்பா பின்னாடி தாங்க, மாமாக்கு தான் முன்னாடி உட்காந்துருந்தது.
அவ்வளோ மோசமாயிடுச்சு சார்.
ஆமாம் சார்.
இப்போ தொடர்ந்து இவங்களுக்கு
சார் நான் என்ன கேட்குறேன் என்ன வந்து பார்த்தீங்கன்னா, ஏன் என்ன என்ன நீங்கள் என்ன ஆளணும்னு நினைக்கும் போது பார்த்தீங்கன்னா எல்லாரும் சொல்கிறான் சார். இது எனக்கு புரியல சார். எனக்கு சில பேர் ஓ தனிப்பட்ட வாழ்க்கை, தனிப்பட்ட வாழ்க்கை. ஏன் கேட்கக்கூடாது தனிப்பட்ட வாழ்க்கை? ஒரு வந்து ஒரு ஒரு நம்மளை ஆளணும்னு நினைக்கிறவன் வந்து பார்த்தீங்கன்னா வந்து தனிப்பட்ட வாழ்க்கையை வந்து பார்த்தீங்கன்னா ஒழுக்கமாக இருக்கிறது நினைக்கிறது குற்றமா தப்பா? கேளுங்க சார்.
சரிதான் சார், அதை கதை கட்டக்கூடாதுல்ல.
கதை கட்டல, யாரும் கதை கட்டினாங்க சார்?
அண்ணன் தங்கச்சி உறவை தப்பா பேசுற மாதிரி இருக்கு, இல்ல ஒரு நட்பை தப்பா பேசுறீங்க.
கதை சார், நான் சார் அப்படி கிடையாது. அப்படி யார் சொன்னது? யார் சொன்னது? அண்ணன் தங்கச்சி யார் சொன்னது?
நான் சார் நட்பு சார், சரி நட்பா வச்சுப்போம் சார், நட்பு தானே நீங்க சொல்றீங்க சார்.
இது தப்பா, இது தப்புன்னு யார் சார்? தப்புன்னு யார் சொன்னது? உலகம் சார், ஊரே பேசுது சார், ஊரே பேசுது இல்ல சார்.
நீங்க தான் சார் சேனல் சேனலா போய் பேசுறீங்க. கீர்த்தி சுரேஷுக்கும் trisha வுக்கும் விஜய்க்கும் இருக்க உறவை பத்தி
திருப்பி திருப்பி சார் சேனல் சேனலாக பேசுறது கிடையாது. இருக்க சார், இருக்கு சார். நான் சொல்றது பாருங்க பாருங்க, நீங்க எந்த நீதிமன்றத்துக்கு வேணாலும் போங்க, நான் பேசுறது சரியானதுன்னு கேட்டால் நான் ஸ்ட்ராங்காக நிற்பேன். நான் பேச சரி, ஸ்ட்ராங்காக நிற்பேன்.
சார், Vijay என்ற ஒரு ஆணுக்கும் trisha என்ற ஒரு பெண்ணுக்கும் இருக்கிற நட்பை ஏன் கொச்சைப்படுத்துறீங்கன்ற சார்?
நான் இங்கே எங்கேயாவது யாரையாவது சார் இல்லாத விஷயம் சார் இல்லை சார் நான் கேட்கறேன் கேட்டேன்,
ஏன் கொச்சைப்படுத்தணும் நட்பை? ஏன் கொச்சைப்படுத்துறீங்க?
நட்புன்றதை வந்து விஜய சொல்லாத நீங்க எப்படி சொல்றீங்க?
அவர் காதல்னு சொல்ல சார், அப்ப நட்பு தானே?
யாரு எது அப்படி நீங்க எப்படி முடிவு பண்றீங்க? நீங்க எப்படி முடிவு பண்றீங்க சார்?
காதல்னா நட்பு தானே சார் அது.
அது எப்படி சார் ரெண்டுத்துல ஏதாவது ஒன்று இருக்கணும், ரெண்டுமே இல்லாமல் இருக்கக்கூடாதுன்னு கேட்டேன் சார்.
நீங்க மட்டும் காதல் கள்ள உறவுன்னு முடிவு பண்றப்ப
நான் கேட்கறது அது கிடையாது, நான் சொல்லக்கூடியது அது கிடையாது. இந்த அம்மா சொன்னது கரெக்டாக தப்பா? அவங்க சொன்னது, நான் சொல்றது Oviya சொல்றேன், Oviya சொல்றது கரெக்டு.
பேசுனது இவங்களுக்கு என்ன வேலைன்ற, இவங்க ஏன் சொல்லணும்ன்ற, இவங்க என்ன அரசியல்வாதியா?
எல்லாரும் சார் என்ன சொல்ல திருப்பி திருப்பி கேட்டேன் சார்.
இவங்க யார்?
இப்போ அப்படி கிடையாது சார்.
இவங்க Oviya யாரு சார்?
ஓட்டு போடுறோங்க சார், ஓட்டு போடுற ஒரு பெண் பேசலாமே.
அதனால பேசலாமா சார்?
இந்த ஆள்னு ஆசைப்படுறீங்களே நீங்க, இந்த நாட்டோட முதலமைச்சர் ஆகணும்னு ஆசைப்படுறீங்களே, நீங்க ஒரு நடிகராக இருந்தாக்க இவங்க சொல்ல மாட்டாங்க சார்.
இணையத்துல கடுமையா
இதை சார் ஒரு நடிகராக தான் சொல்ல மாட்டாங்க சார்.
சரி பேசிட்டீங்க, அதுக்கான விலை கொடுக்கணும், ரெடியா அவங்க.
ஆமா, என்ன வேலை சார்?
இணையத்துல ஏற்கனவே அவங்கள பத்தி பேச ஆரம்பிச்சிட்டாங்க, எழுத ஆரம்பிச்சிட்டாங்க,
என்ன சார் வேலை? என்ன நாலு வார்த்தை கெட்ட வார்த்தை திட்டுவானுங்களா? நம்மளை திட்டாதான் சார். நீங்கள் வேற ஆடா, நீங்கள் வேற ஒன்று சார்.
போட்டோல எடுத்து ஷேர் பண்ண ஆரம்பிச்சிட்டானுங்களே.
நல்லது சொன்னால் நாலு பேர் திட்ட தான் செய்வான். 100 பேர் சொன்னா சார் இவன் திட்டுறான் அவன் சார், அவன் திட்டுறான் இவன் திட்டுறான்.
மத்தவங்க பேசலாம் சார், Oviya பேசலாமா? கவனமா இருக்கணும் இல்லையா?
மனசாட்சிக்கு சரியாக பேசணும், மனசாட்சிக்கு சரியாக பேசணும், மனசாட்சி நம்ம சரியாக இருக்கணும். சும்மா சார் சார் எனக்கு அதனால தான் நான் முதல்ல சொல்லிட்டேன், நீங்கள் ஓவியான்னு எடுக்கும்போது லீக்குடு வீடியோவான்னு கேட்டு.
Oviya சரியான்னு கேட்பாங்க. அப்ப Oviya கேட்பாங்க.
இப்போ நான் கேட்குறேன், அந்த லீக்குடு வீடியோ போட்டு விட்டாங்க, அண்ணா செத்தா போயிடுச்சு அது அப்படின்னு.
கிடையாது சார், கிடையாது. ஏன்னா அது அவங்க இல்லை, அவங்க இல்லை, அதனால சாக வேண்டிய அவசியம் இல்லை.
சார் சார் அவங்க இருக்கிறாங்க இல்லைன்னு கிடையாது சார், அப்படி கிடையாது சார். இங்கே அவங்க இருக்கிறாங்க, அவங்க அந்த ஆராய்ச்சி நமக்கு தேவையில்லை, நமக்கு தேவையில்லை.
வேண்டாம், பார்க்கல, நமக்கு தேவையில்லை.
ஆனால் அதை போட்டு மென்னுட்டே இருந்தீங்களா இல்லை காலம் ஃபுல்லாக கிட்டத்தட்ட எவ்வளோ பேர் மென்னுங்க, leaked video leaked video leaked video பேசிட்டே இருந்தீங்க. என்னை கேட்க நான் பேச மாட்டேன்னு சொன்னாங்க சார்.
உண்மையை பரிசோதனை பண்ணி பார்த்துருக்காங்க சார்.
திருப்பி திருப்பி சார் நான் சொல்கிறது அது கிடையாது.
வேண்டாம் வேண்டாம், அவசியம் இல்லாத ஒன்று.
அது வந்து உண்மையா இல்லையோ அது அவசியம் இல்லை. அது அவங்களே நான் இல்லைன்னு சொல்கிற போது அது பேச அர்த்தமே கிடையாது, விட்டுணும் அவ்வளோதான்.
விட்டுறணும் இல்லையா? ஆமா, விட்டுறணும்.
ஆனால் இவங்க கேட்குற கேள்வி கரெக்டாக தப்பா, கேள்வி கேட்கறதா தப்பா? கமெண்ட்ல வந்து சொன்னாங்க கேட்டால் 3 லட்சம் தெரியும், நான் உன்னை இப்படி தெரியும் அப்படின்னு பேசுகிறாங்க.
ம் ம்
அதுக்கு சொல்ல வரேன் நான். அவங்களே இல்லைன்ட்டாங்க, ஆனால் அவங்க எழுப்பின கேள்வி கரெக்டாக தப்பா
சரி. இப்போ அவருக்கு இது அவங்களுக்கு பகையா மாறுமா சார்?
சார்? பகையாக மாறுது, புகையாக மாறுது, ஏதோ மாறுது, சமாளிக்கிட்டேன் சார்.
Oviya அவர்களுக்கு எப்படி சமாளிப்பாங்க?
அது அவங்க விருப்பம் சார். எப்படி சமாளிப்பாங்கன்னா என்ன பண்ணிட முடியும்?
ஓகே.
கமெண்ட்ல தான் 4 பேர் கத்துறான், நம்மளை கூட தான் திட்டுறான், உங்களுக்கு தான் போன வயசுல கழுவி கழுவி ஊற்றுறான், இதுலேயும் தான் உங்களை கழுவி ஊற்ற போகிறான், இல்லை என்னையும் தான் திட்டுவான் 4 பேர். அதெல்லாம் சகஜம் சதீஷ்.
நீங்க ஓவியாவுக்கு ஆதரவா இருப்பீங்களா சார்?
அதெல்லாம் Oviya நான் எங்க ஓவியாக்கு ஆதரவு, ஓவியோட கருத்துக்கு ஆதரவாக இருப்பேன், ஓவியோட கருத்துக்கு ஆதரவாக இருப்பேன், நிச்சயமாக ஆதரவாக.
ஆதரவா இருப்பீங்க, நிச்சயம் ஆதரவா இருப்பீங்க.
கரெக்டான கேள்வி, கேட்ட கேள்வி கரெக்டு, கேட்ட கேள்வி கரெக்ட்.
சரி. ம்.
இங்கே சில பேர் இருக்கிறான். ஒருத்தன் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன், காலை மடக்கி வச்சுட்டு ஒரு எதிர்க்க வந்து ஒரு சின்ன பையன் ஒருத்தனை ஒரு பொண்ணையை வச்சுட்டு மூத்த பத்திரிகையாளர் சொல்லிட்டு ஒரு கதை சொல்லிட்டு இருக்கிறான்.
மூத்த பத்திரிகையாளர், அரசியல் விமர்சகர்
பேய் கதையாக சொல்கிறான் தினம். இது அவன் சொல்கிறது எல்லாமே பேய் கதை தான் வச்சுக்கோங்க.
சார், அறத்தோட பேசுறாரு அவரு.
அறத்தாலும் முறத்தோட பேசுவான் சார்.
ஊடக அறம்னா என்னன்னு தெரியுமா சார் அப்படின்றாரு.
நல்லா புரிஞ்சுங்க சார், நான் சொல்கிறது மேட்ரு கேளுங்க.
பெரம்பு மீடியாவா?
நீங்கள் இருங்க சார், என்ன என்ன கன்றாவியோ அதுக்கு தான் நீ சொல்கிறது எல்லாம் பேய் கதை. உங்களுக்கு பிடி சாமி தெரியுமா? உங்களுக்கு பிடி சாமி தெரியுமா? கேள்விப்பட்டோம் தெரியாது.
தெரியாது சார். ஆமாம் சார்.
என்ன நீங்கள் பத்து பிடி சாமின்றவர் ஒரு காலத்தில் பிரிண்ட்டு மீடியாக்கள் இருந்த காலகட்டத்தில் இந்த கதைகள் இருக்குல்ல, திகில் கதைன்னா உங்களுக்கு தெரியாது, உங்களுக்கு பேய் கதை.
பிடி சாமி,
நான் சொல்கிறது பேய் கதை, ஜிகில் கதை கூட இல்லை, பேய் கதை.
பேய் கதை, பேய் கதை.
இப்போ த்ரில்லிங் வந்து பார்த்தீங்கன்னா வந்து த்ரில்லர் ஸ்டோரி இதெல்லாம் வந்து வருது இல்லையா, அந்த மாதிரி இருந்தால் பேய் கதை.
ஆ சரி, அந்த மாதிரி பேய் கதை. சரி. ஆ ம்.
முழுக்க முழுக்க பேய் தான். அடர்ந்த காடு அப்படி தான் ஆரம்பிப்பான். ஆரம்பிக்கும் போதே அப்போ ஆமாம் சொன்னா அப்படி அந்த மாதிரி தான் ஆரம்பிப்பாங்க.
ஆமாம், நடு இரவு, ஒற்றை வீடு.
இப்போ ஒரு ஒரு கதைக்கு ஒன்று இருக்குல்ல சார், முதல்ல எடுக்கும் போதே வந்து நான் கேட்டிங்கன்னா அப்படி தான் ஆரம்பிப்பாங்க.
சரி, அடர்ந்த காடு.
அடர்ந்த காடு வந்து பார்த்தீங்கன்னா கும் கும் இருட்டு, இருங்க, அடர்ந்த காடு, கும் இருட்டு,
சரி, இப்போ என்ன செய்தி சொல்ல வரீங்க? ஆமாம், கும்முருட்டு, ம்,
ஒரு நெற்றி போட்ட அளவுக்கு ஒரு இடத்தில் வெளிச்சம், அதை நோக்கி வந்து நகர்ந்த போது ஒரு கருப்பு உருவம்.
வெளிச்சம், காதலிக்கு நேரம் இல்லை, நாகேஷ் மாதிரி சொல்றீங்க அந்த டோன்.
சரி, இந்த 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 மாதிரி தனம் இருங்க, இந்த மாதிரி ஒரு கதையை தனம் சொல்லிட்டு கிடக்கு. என்ன சொல்றான்னு கேட்டீங்கன்னா, நக்கீரன் கோபால் வந்து இந்த மாதிரி என்னையா இப்படி வந்து ஆபாசத்தை எழுத ஆரம்பிச்சிட்டீங்க அப்படின்னா, அதில் எங்கே சார் ஆபாசத்தை எழுதியிருக்கு? நடிகை இன்னும் சொல்லப்போனால் அவர் வந்து நக்கீரன் வந்து அந்த அந்த புத்தக வெளியீட்டாளர். அந்த கட்டுரை அந்த ஆர்டிக்கல் வந்து பார்த்தீங்கன்னா நான் கொடுத்த நேர்காணல்.
ம் ம்
முதல்ல அதை புரிஞ்சுக்கணும். நான் கொடுத்த நேர்காணல். அதில் என்னையா ஆபாசமாக இருக்கு? அங்கே எங்கடா ஆபாசம் இருக்குது?
உன் பார்வை ஆபாசம். அங்கே வந்து சில போட்டோக்கள் வெளியிட்டிருக்கு. அந்த போட்டோ வந்து நீங்கள் பார்க்கும்போது உன் கண் உன் பார்வைக்கு எப்படி இருக்கோ அந்த போக்கிலே விட்டுருவோம். அங்கே ஏதாவது வந்து பார்த்தீங்கன்னா கேரவனுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ஜெகதீஷும் நடிகைகளும் உடல் உறவு பண்ணாங்கன்னு எதாவது இருக்கா? இல்லை செக்ஸ் வச்சுட்டாங்கன்னா என்ன இருக்கா? உன் பார்வை ஏன்டா ஆபாசம் போகுது? நடிகைகள் இருந்தாங்களா ஒரு கேள்வி இருக்கு. கேரவனுக்குள்ள நடிகைகள் இருந்தாங்களான்னு ஒரு கேள்வி இருக்கு, அவ்வளோதானே. ஏன்னா அந்த ஜெகதீஷ்ன்றவன் யாரு, அவன் பின்னணி என்னெல்லாம் நம்ம அதை சொல்கிறோம்.
பின்னணி என்ன, அவருடைய வேலை என்ன? சரி,
சொல்லிட்டு நம்ம சொல்கிறோம்.
ம் ம்
உனக்கு ஒரு பின்னணி இருக்குல்ல, அந்த மாதிரி அவனுக்கு ஒரு பின்னணி, அவ்வளோதான் நம்ம சொல்கிறோம்.
சரிங்க,
இதில் நின்று அடே படிச்சோன்னா என்னையா இப்படி ஆபாசமா, என்னையா இப்படி ஆபாசமா போறீங்க, நீ பேசலாமா ஆபாசத்தை பற்றி? மனசாட்சி இருக்கா?
முடிச்சுக்கலாம்.
ஆபாசத்தை பற்றி நீ பேசலாமாடா?
போதும், நான் பாவம் அவர் விட்டுருங்க அவரை.
எவ்வளோ புரியுதா? இப்போ நம்ம லிமிட்ல நிற்கிறோம்.
சரி சரி சரி
ஆபாசத்தை பற்றிலாம் வந்து நீ பேசலாமா? நீ முதல்ல பேசவே முடியாது.
சரி.
ஸோ இதெல்லாம் வந்து நான் இப்போ நான் கேட்குறேன், நியாயவாதிகள் அத்தனை பேரும் கேட்குறேன், நீங்கள் எல்லாம் அந்த ஆர்டிகளை படிச்சுட்டு பிரதானமான ஒரு கேள்வி இருக்குல்ல, இதுக்கு நீங்கள் நக்கீரன் கோபாலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கைகூப்பி வணங்கணும். ஒரு செய்தி ஒன்று போட்டார் பாரு, அதில் வந்து பார்த்தீங்கன்னா ரூட் jagadeesh, நீங்கள் அந்த பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த கட்டுரையில் ஒரு ஹெட்டிங் கொடுத்துருக்கோம்.
ரூட் jagadeesh. ம்
இதுக்கே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து Vijay குடும்பம் மட்டுமே இல்லை, அந்த சினிமாவில் வந்து பார்த்தீங்கன்னா யாரெல்லாம் விஜயை நேசிக்கிறாங்களோ அத்தனை பேருமே வந்து பார்த்தீங்கன்னா நக்கீரன் கோபாலுக்கு நீங்கள் நன்றி சொல்லணும் முதல்ல, இப்படி ஒரு ஹெட்டிங் வச்சதுக்கு.
ம் ம்
ரூட் ஜெகதீஷை பொழந்த Vijay மகன் அப்படின்னு இருக்கும்,
ஆமாம். ம் ம் அது பேசு பொருள் ஆயிடுச்சு.
கரெக்டா?
ம்
அதை பற்றி எந்த நாயாவது பேசுதா? இந்த நாய் இந்த நாயோட சேர்த்தே பேசுகிறேன். இந்த காலை மடக்கி வச்சுட்டு ஒரு பொம்பளை முன்னாடி உட்காந்து பேய் கதை சொல்கிறான்ல, இந்த நாயை சேர்த்து சொல்கிறேன். யாராவது அதை பேச துணிவு இருக்கா? அது உண்மையாக நடந்ததா இல்லையா பேச துணிவு இருக்கா?
ம்
உன் பார்வையெல்லாம் அங்கே போயிடுச்சு. எங்கே போயிடுச்சு? அந்த நடிகையோட வயித்தெரிச்சல் போயிடுச்சு. அவனுக்கு வந்து இப்படி வந்து ரெண்டு கன்னத்துல ரெண்டு பேரும் முத்தம் மாற்றி மாற்றி கொடுக்குறாங்களே, ஆணும் கொடுக்குறான் பெண்ணும் கொடுக்குறானே, இத்தனை நடிகையோன்னு சொல்லிட்டு உன் கவனமெல்லாம் அங்கே போயிடுச்சு, இந்த ஹெட்டிங்கில் இல்லை.
சரி. ம் சரிங்க சார்.
ஆனால் உண்மையாக சொல்ல போனால் அப்படி ஒரு சம்பவம் நடந்து அதை விவாதிக்க தயாரா?
ம்
ரூட் ஜெகதீஷை Vijay மகன் பொழந்தானா இல்லையா?
ம்
பேச திராணி இருக்காடா எவனுக்காச்சும்? நீங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா Vijay வச்சு நீங்கள் வந்து பணம் சம்பாதிக்கிறீங்க. இப்படி ஒரு வார்த்தை, அப்படி ஒரு வார்த்தை, இப்படி ஆதரிக்கிறது, இப்படி எதிர்க்கிறது. நாயே யாரை சொல்கிறேன்? இந்த பேய் கதை சொல்கிறேன்னு தான் சொல்கிறேன். பேரை சொன்னால் போட மாட்டீங்கல்ல, அதுக்காக என்ன நான் கேட்கறது?
பயந்துட்டேன் சார் நான். ம்
மனசாட்சியோட பேசுங்க, மனசாட்சியோட பேசுங்க. இதை விவாதிக்க தயாராடா? அவன் குழந்தை வந்து சட்டையை பிடிச்சி அடிச்சிருக்கிறான். அவனுக்கு நியாயமாக அப்பங்கார துணை இருக்கணும்.
அது சரி.
ஆனால் அப்பங்காரன் அடித்து விரட்டுறான், அதுக்கப்புறம் வீட்டை விட்டு வெளியே போகிறான்.
சரி
அம்மாவோட உரிமையை நிலைநாட்ட அடிச்சிருக்கிறான்டா.
சரி
நீ எல்லாம் உங்களும் பிள்ளைய பற்றி உங்களுக்கு நல்லா தெரியும்.
சரி சார்.
முதல்ல புரிஞ்சிக்கணும் சதீஷ். இதெல்லாம் ரொம்ப நான் ரொம்ப டெப்த்தாக இன்டெப்த்தாக போகக்கூடாது, நான் கட்டுப்பாடாக பேசின்னு இருக்கேன்.
சரி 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 சரி. ஸோ Oviya சொன்ன கருத்து சரின்னு முடிச்சுக்கலாம்.
ஒரு கரெக்டு சார், Oviya சொன்னது கரெக்டு.
சரி சரிங்க சார்.
இந்த மாதிரி நபர்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா Oviya காலை கழுவணும், துணிச்சலாக பேசிச்சு இல்லை, அந்த கேள்வி எழுப்புச்சு இல்லை.
இந்த ஒரு வார்த்தை விவாதமாக ஏன்டா எடுக்கல நீங்கள்? நான் கேட்குறேன், அத்தனை பேரும் கேட்குறேன், யாரெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நக்கீரன் கோபாலை சாடக்கூடிய அத்தனை பேரும் கேட்குறேன். நான் தான் அந்த கட்டுரைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் தான் அந்த நேர்காணலை கொடுத்தவன். அதை வெளியிட்டதுக்கு நான் சொல்கிறேன், நன்றி சொல்கிறேன் நக்கீரன் கோபாலுக்கு. இந்த துணிச்சலாக வெளியிட்டார்ல, காரணம் குடும்பம் கெட்டு போகுது.
சரி.
குடும்பத்தை கட்டி அமைக்கிறது தான் அது. இன்னைக்கு வந்து மு க ஸ்டாலின் கௌரவமாக இருக்கிறாருன்னு சொன்னால் இன்னைக்கு வந்து கேட்டால் அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா குடும்பம் பக்கபலம்.
சரி.
அது உதயநிதியாக இருக்கட்டும், எல்லா தலைவரும் சொல்கிறேன் நான், எல்லாருமே ஒரு குடும்பத்தோடு இருக்கிறாங்க.
சரி.
ஆனால் ஒருத்தனை தனிமைப்படுத்தி அவன் மூலமாக தன்னை வந்து பிரபலப்படுத்திக்கிட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கூட்டம் வந்து அடுத்து நம்ம ஆளாளான்னு நினைக்கிறான். இந்த ரசிகர் பட்டாளத்தை வச்சு, இந்த தொண்டன்ல வச்சு அது நடக்கக்கூடாதான் நான் சொல்கிறேன்.
அது நடக்கக்கூடாது.
ஒன்று எஸ்ஏசி வரணும், அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஜேசன் சஞ்சய் வரணும்னு நான் நினைக்கிறேன் நான். ரெண்டாவது பிளேஸு கூட அதுக்கு தாங்க நாங்கள் பேசிட்டு இருக்கிறோம்.
சரி. சரி.
இங்கே
ம்.
புரிஞ்சுக்கணும் முதல்ல.
போதும்.
போகிற போக்கில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பொறுக்கித்தனமாக பேசுறது கிடையாது, மனசாட்சியோட பேசணும்.
தொடர்ந்து பேசலாம் சார். நன்றி சார்.
நன்றி சார்.